பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். சப்டிவிஷன் ஒன்றில் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். சப்டிவிஷன் இரண்டில் நாலு x square minus x minus இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். சப்டிவிஷன் மூணில் நான் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகியவற்றின் மூலங்களின் தன்மையை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. மூலங்களின் தன்மையை ஆராய்வதை பற்றி பத்தாம் வகுப்புலையே படிச்சிருப்பீங்க. பத்தாம் வகுப்பில் மூலங்களின் தன்மை காட்டிய டெல் அப்படிங்கிற குறியீட்டால் குறிப்பிடுவோம். இங்கே டெல்லுக்கு பதிலாக டி அப்படின்னு குறிப்பிடுவோம். அந்த டி கணக்கு, அந்த டெல் டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தன்மை காட்டி. தன்மை காட்டி கணக்கிடுவதற்கான நிபந்தனை B square minus four A C, அதாவது A X square plus B X plus C equal to பூஜ்ஜியம் என்ற இருபடி சமன்பாட்டின் பொது வடிவத்தோடு ஒப்பிடுறப்ப தன்மை காட்டியானது B square minus four A C. இந்த டியின் மதிப்பானது பூஜ்ஜியத்தை விட அதிகமாக அல்லது பூஜ்ஜியத்திற்கு சமமாக அல்லது பூஜ்ஜியத்தை விட குறைவான மதிப்பா என்பதை பொறுத்து மூலங்களின் தன்மையை நாம் சொல்லலாம். அதற்கான நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். முதல் நிபந்தனையில் டியின் மதிப்பானது கிரேட்டர் தன் பூஜ்ஜியம் எனில் மூலங்களானது மெய் மற்றும் சமமற்ற மூலங்களாக அமையும். மெய் மற்றும் சமமற்ற மூலங்களாக அமையும். இரண்டாவது சப்டிவிஷனில் டெல் ஈக்குவல் டு, அதாவது டி ஈக்குவல் டு பூஜ்ஜியம், தன்மை காட்டியின் மதிப்பு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா மூலங்களானது மெய் மற்றும் சமமான மூலங்களாக அமையும். மெய் மற்றும் சமமான மூலங்களாக அமையும். மூன்றாவது ஒன்று, டியின் மதிப்பானது லெஸ் தென் பூஜ்ஜியம் எனில் மூலங்களானது மெய் மூலங்களாக அமையாது. மெய் மூலங்கள் இல்லை. இனி ஒவ்வொரு சப்டிவிஷன்லையும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி த சமன்பாட்டின் தன்மையை ஆராயலாம். முதல் சமன்பாடு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். பொது வடிவத்தோடு ஒப்பிடுறோம். ஏ என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு மைனஸ் ஒன்று, பி எக்ஸின் கெழு மூன்று, சி மாறிலி மதிப்பு ஒன்று. எனவே தன்மை காட்டி D equal to B square மூணு ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசி, ஏயின் மதிப்பு மைனஸ் ஒன்று, சியின் மதிப்பு ஒன்று. மூணு பெருக்கல் மூணு ஒன்பது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று, நாலு பெருக்கல் ஒன்று நாலு, ஒன்பது ப்ளஸ் நாலு மதிப்பு பதிமூன்று என்பது கிரேட்டர் தன் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தை விட அதிகமாக அமைந்திருக்கிறதுனால தேர்ஃபோர் மெய் மற்றும் சமமற்ற மூலங்கள் உண்டு. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள இருபடி சமன்பாடு நாலு x square minus x minus இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். பொது வடிவத்துடன் ஒப்பிடும் பொழுது ஏ எக்ஸ் ஸ்கொயரின் கெழு நான்கு, பி எக்ஸின் கெழு மைனஸ் ஒன்று, சி மாறிலி மதிப்பு மைனஸ் இரண்டு. தன்மை காட்டி D equal to B square minus ஒன்று ஸ்கொயர் மைனஸ் நாலு, ஏயின் மதிப்பு நாலு, சியின் மதிப்பு மைனஸ் இரண்டு. மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு நன்னாங்கு பதினாறு, பதினாறு பெருக்கல் ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு முப்பத்தி மூன்று என்பது பூ கிரேட்டர் தென் பூஜ்ஜியம். அப்போ முதல் சப்டிவிஷனுக்கு வந்தது போல தான். தேர்ஃபோர் மெய் மற்றும் சமமற்ற மூலங்கள் உண்டு. இனி மூன்றாவது சப்டிவிஷன். சமன்பாடானது ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இருபடி சமன்பாட்டு, அதாவது தன்மை காட்டியில் பிரதியிடுறோம். D equal to B square, B எக்ஸின் கெழு. இதில் ஏ என்ன பி என்னன்னு எழுதிடலாம். ஏ என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்பது, எக்ஸின் கெழு பியின் மதிப்பானது ஐந்து, மாறிலி மதிப்பு சி இல்லை, அப்போ பூஜ்ஜியம்னு கொடுத்துடலாம். பி ஸ்கொயர் ஐந்து ஸ்கொயர் மைனஸ் நாலு, ஏயின் மதிப்பு ஒன்பது, சியின் மதிப்பு பூஜ்ஜியம். ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, நாலு பெருக்கல் ஒன்பது முப்பத்தாறு, ஜீரோ பெருக்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம் தான். எனவே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து என்பது கிரேட்டர் தென் பூஜ்ஜியம். அப்போ முதல் இரண்டு சப்டிவிஷனுக்கு என்ன கிடைச்சது நமக்கு? மூலங்களானது மெய் மற்றும் சமமான மூல சமமற்ற மூலங்கள் தான். தேர்ஃபோர் மெய் மற்றும் சமமற்ற மூலங்கள் உண்டு. Thank you.